ப்ரமோஷன்னா இப்படி இருக்கணும்டான்னு சொல்கிற அளவுக்கு இப்போ கூலி படக்குழுவினர் வந்து உலகம் முழுவதும் பிரம்மாண்டமான ப்ரமோஷன் வேலைகளில் இறங்கியிருக்காங்க. இங்கே இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் நிறுவனம் மிக பிரம்மாண்டமாக ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்காங்க. ட்ரெயினில் ப்ரொமோட் பண்ணுறாங்க, ஹைதராபாத்தில், மும்பையில் அப்படின்னு ஸ்பெஷல் ஈவெண்ட்லாம் நிறையா நடத்திட்டுருக்காங்க. அதே போல் இப்போது மலேசியாவில் பார்த்தீங்கன்னா ஹாட் ஏர் பலூன், அதுவும் பிரம்மாண்டமான ஹாட் ஏர் பலூன் இதுவரையும் தமிழ் சினிமாவில் தமிழ் சினிமாவில் இல்லை, இந்திய சினிமாவிலேயே எந்த படத்துக்கும் இவ்வளோ பெரிய ஒரு ஹாட் ஏர் பலூன் வந்து மலேசியாவில் லான்ச் பண்ணதே கிடையாது. அதை வந்து இப்போது பண்ணியிருக்காங்க மாலிக் ஸ்ட்ரீம்லேருந்து. ஏற்கனவே கூலி படத்தோட ஹைப் வந்து எக்கச்சக்கமாக எகிரி கிடக்கு. இப்போ இந்த ப்ரொமோஷன் வேலைகள்லையும் எல்லாம் ஈடுபட்டிருக்கிறதுனால இன்னுமே ஹைப் வந்து பயங்கரமாக அதிகரிச்சிருக்கு. முதல் நாள் வசூல் எவ்வளவா இருக்கும் அப்படிங்கிறதையும் இப்போ கெஸ் பண்ணி நிறைய பேர் சொல்லிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக இருநூறு கோடிக்கு அதிகமாக இருக்கும் முதல் நாள் வசூல் அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்கிறாங்க. உங்களுடைய கணிப்பு என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.